தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, நவம்பர் 1992. Ready for hard words dictation. இனிய விழாவில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்வாழ்த்துக்களை ஜாதி மத பேதமில்லாமல் ஒற்றுமையுடனும் மனப்பான்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். சிறந்த முறையில் முன்னேற்றம் தேக்கநிலை ஏற்பட்டுள்ளதை சரிக்கட்ட கடமைகளை நிலச்சீர்திருத்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். மாற்றுவதுடன் நிலமற்றவர்களுக்கு அளிக்க முடியும். இதன் மூலம் உணவு உற்பத்தி நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாக வேண்டும். புதிய புதிய எல்லா முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும். இளைஞர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஏற்படுத்தி தர முடியும். பண்டைய காலத்தில் ஒரு பிரச்சினைக்கு காணும் பொழுது மோதிக்கொள்வார்கள் நேருக்கு நேர். எந்த பிரச்சனையாக பேச்சுவார்த்தை, நீதிமன்றங்கள் முற்படுவது வன்முறையை கையாளுவதன் கொடுக்கக்கூடாது. வலியுறுத்தி தீவிரவாதிகளின் வெறி செயல்களால் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் நேரிடுகின்றது. சம்பவங்கள் நிகழ்ச்சிகள் வேதனையை செய்தாக வேண்டும். எல்லா நடவடிக்கைகளுக்கும் முழு அளவில் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டுமென்று அண்ணா சாலை திருவாளர்கள் புத்தக வியாபாரம் பார்த்ததில் நசுங்கியும் வருத்தத்துடன் ஒப்புக்கொண்ட தெரிவித்துள்ளீர்கள். புத்தகங்களையும் அனுப்பியுள்ளோம். நிலையிலுள்ள பட்டியலையும் அனுப்பி வைக்கும்படி.
நவம்பர் 1992. நண்பர்களே, இன்று இந்த இனிய விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம். ஜாதி மத பேதமில்லாமல் நாம் அனைவரும் ஒற்றுமையுடனும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமது நாடு சிறந்த முறையில் முன்னேற்றம் அடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது நமது நாட்டின் பொருளாதாரத்தில் தேக்க நிலை ஏற்பட்டுள்ளதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். இதை சரிக்கட்ட நாட்டு மக்கள் எல்லோரும் அவரவர் கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். நிலச் சீர்திருத்த சட்டத்தை தீவிரமாக அமுல்படுத்த வேண்டும். அதன் மூலம் தரிசு நிலங்களை விளைச்சல் நிலங்களாக மாற்றுவதுடன் நிலமற்றவர்களுக்கு நிலங்களை அளிக்க முடியும். இதன் மூலம் நாட்டின் உணவு உற்பத்தி கணிசமாக உயர்ந்து நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் வழி ஏற்படும். அடுத்தபடியாக நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் சிறந்த முறையில் உயர வேண்டுமானால் தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாக வேண்டும். புதிய புதிய தொழில்களை துவக்க எல்லா முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும். பண்டைய காலத்தில் மனிதர்கள் ஒரு பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொழுது நேருக்கு நேர் மோதிக்கொள்வார்கள். ஆனால் இன்றைய நாகரீக உலகில் ஒருவரோடொருவர் மோதுவது சரியல்ல. எந்த பிரச்சினையாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலம் அல்லது நீதி மன்றங்கள் மூலம் அதற்கு தீர்வு காண முற்படுவது நலம் பயக்கும். வன்முறையை கையாளுவதன் மூலம் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு காண இயலாது. வன்முறைக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது என்பதை வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைய தினம் பல மாநிலங்களில் தீவிரவாதிகளின் வெறிச் செயல்களால் அப்பாவி ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் உயிர் இழக்க நேரிடுகின்றது. இது போன்ற சம்பவங்கள் தினம் தினம் நடந்து வருகின்றன. இத்தகைய நிகழ்ச்சிகள் நம் அனைவருக்கும் வேதனையை தருகின்றன.
இதை தடுக்க தகுந்த ஏற்பாடுகளை செய்தாக வேண்டும். இது பற்றி மத்திய அரசு எடுக்கும் எல்லா நடவடிக்கைகளுக்கும் முழு அளவில் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டுமென்று உங்கள் அனைவரையும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சென்னை அண்ணா சாலை திருவாளர்கள் ராமசாமி நிறுவனத்தின் மேலாளர், மதுரை புத்தக வியாபாரம் செய்யும் திருவாளர்கள் முத்து கூட்டமைப்புக்கு அனுப்பும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். கடந்த மாதம் தாங்கள் ரயில் மூலம் எங்களுக்கு அனுப்பிய புத்தக கட்டுகளை பிரித்து பார்த்ததில் பல புத்தகங்கள் நசுங்கியும் அட்டைகள் கிழிந்தும் இருந்ததை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட விலையை 20% அதிகரித்து தெரிவித்துள்ளீர்கள். இதை எங்களால் ஏற்க இயலாது. மேலும் சேதமடைந்த புத்தகங்களையும் ஏற்க இயலாது என்பதையும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவற்றை இத்துடன் திருப்பி அனுப்பியுள்ளோம். அவற்றிற்கு பதிலாக நல்ல நிலையில் உள்ள புதிய புத்தகங்களையும் ஏற்கனவே தங்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட விலைக்கான பட்டியலையும் உடன் அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள நவம்பர் 1992.
Increasing speed. Ready.
நண்பர்களே,
இந்த இனிய விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம். ஜாதி மத பேதமில்லாமல் நாம் அனைவரும் ஒற்றுமையுடனும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமது நாடு சிறந்த முறையில் முன்னேற்றம் அடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது நமது நாட்டின் பொருளாதாரத்தில் தேக்க நிலை ஏற்பட்டுள்ளதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். இதை சரிக்கட்ட நாட்டு மக்கள் எல்லோரும் அவரவர் கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். நில சீர்திருத்த சட்டத்தை தீவிரமாக அமுல்படுத்த வேண்டும். அதன் மூலம் தரிசு நிலங்களை விளைச்சல் நிலங்களாக மாற்றுவதுடன் நிலமற்றவர்களுக்கு நிலங்களை அளிக்க முடியும். இதன் மூலம் நாட்டின் உணவு உற்பத்தி கணிசமாக உயர்ந்து நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் வழி ஏற்படும். அடுத்தபடியாக நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் சிறந்த முறையில் உயர வேண்டுமானால் தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாக வேண்டும். புதிய புதிய தொழில்களை துவக்க எல்லா முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும். பண்டைய காலத்தில் மனிதர்கள் ஒரு பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொழுது நேருக்கு நேர் மோதிக்கொள்வார்கள். ஆனால் இன்றைய நாகரீக உலகில் ஒருவரோடொருவர் மோதுவது சரியல்ல. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலம் அல்லது நீதிமன்றங்கள் மூலம் அதற்கு தீர்வு காண முற்படுவது நலம் பயக்கும். வன்முறையை கையாளுவதன் மூலம் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு காண இயலாது. வன்முறைக்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைய தினம் பல மாநிலங்களில் தீவிரவாதிகளின் வெறிச் செயல்களால் அப்பாவி ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் உயிர் இழக்க நேரிடுகின்றது. இது போன்ற சம்பவங்கள் தினம் தினம் நடந்து வருகின்றன.
இத்தகைய நிகழ்ச்சிகள் நம் அனைவருக்கும் வேதனையை தருகின்றன. இதை தடுக்க தகுந்த ஏற்பாடுகளை செய்தாக வேண்டும். இது பற்றி மத்திய அரசு எடுக்கும் எல்லா நடவடிக்கைகளுக்கும் முழு அளவில் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டுமென்று உங்கள் அனைவரையும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சென்னை அண்ணா சாலை திருவாளர்கள் ராமசாமி நிறுவனத்தின் மேலாளர், மதுரை புத்தக வியாபாரம் செய்யும் திருவாளர்கள் முத்து கூட்டமைப்புக்கு அனுப்பும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். கடந்த மாதம் தாங்கள் ரயில் மூலம் எங்களுக்கு அனுப்பிய புத்தக கட்டுகளை பிரித்து பார்த்ததில் பல புத்தகங்கள் நசுங்கியும் அட்டைகள் கிழிந்தும் இருந்ததை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட விலையை 20% அதிகரித்து தெரிவித்துள்ளீர்கள். இதை எங்களால் ஏற்க இயலாது. மேலும் சேதமடைந்த புத்தகங்களையும் ஏற்க இயலாது என்பதையும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவற்றை இத்துடன் திருப்பி அனுப்பியுள்ளோம். அவற்றிற்கு பதிலாக நல்ல நிலையிலுள்ள புதிய புத்தகங்களையும் ஏற்கனவே தங்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட விலைக்கான பட்டியலையும் உடன் அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.